பலவீனத்தை உணர்ந்தவர்கள், அதாவது தங்கள் பலவீனத்தை உணர்ந்தவர்கள் கர்த்தரை விசுவாசித்தார்கள், விசுவாசிப்பார்கள். தங்கள் பலவீனங்களை கர்த்தரிடத்தில் அவர்கள் ஒப்பு கொடுக்கிறவர்களாய் இருப்பார்கள். அப்படிதான் ஒப்பு கொடுத்தார்கள், நாமும் அப்படிதான் ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த விசுவாசம், அதாவது கர்த்தரிடத்துல தன்னுடைய பலவீனத்தை ஒப்பு கொடுத்தால் அவர் என்னை பலத்தால் இடைகட்டுவார், அவர் என்னை எக்யூப் பண்ணுவார், அவர் என்னை பலப்படுத்துவார் என்கிற அந்த நம்பிக்கையும் அந்த விசுவாசமும் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பலவீனத்திலே பலத்தையும் ஜெயத்தையும் கொடுத்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிதான் இந்த விசுவாசம். நான் பலவீனன் தான், ஆனாலும் இந்த பலவீனத்தை நான் கர்த்தருடைய சமூகத்திலே நான் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் என்னை பலத்தால் இடைகட்டி என்னுடைய பலவீனத்தில் என்னைக்கு பலத்தையும் மாத்திரமல்ல ஜெயத்தையும் கொடுக்க வல்லமை உள்ள தேவன் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். உதாரணமாக சில காரியங்களை பார்க்கலாம். தாவீது என்கிறதான ஒரு ராஜா, சங்கீத புஸ்தகம் பதினெட்டு இருபத்தி ஒன்பதிலே வாசிக்கிறோம். சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஒன்பது, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சொல்லி அவன் எழுதுகிறான். தாவீது ஒரு யுத்த வீரனாக, ஒரு ராஜாவாக, ஒரு சேனையினுடைய அதிபதியாக, இஸ்ரவேல் சேனையின் அதிபதியாக அவனால ஒரு சேனைக்குள் பாய்ந்து போகிறதான ஒரு தைரியமும் பலமும் காணப்பட்டது என்பது உண்மை. ஆனால் அவன் எழுதுகிறான், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன். இதுதான் நம்பிக்கை. இதுதான் பாத்தீங்கன்னா உணர்ந்திருக்கிற நிலையை குறிக்கிறது. நம்மால சில காரியங்களை செய்ய முடியும், ஆனால் இது கர்த்தர் எனக்கு தந்திருக்கிற பலத்தினால், கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறதான ஒரு வரத்தினால, இது ஆண்டவருடைய கிஃப்ட் என்கிற உணர்வு நமக்கு காணப்படும் என்று சொன்னால் அந்த நேரத்தில் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற பாத்திரங்களாய் இருப்போம். யுத்த வீரன், பல போர்களை சந்தித்தவன், ஆனால் அவனுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையை பாருங்க, ஆச்சரியம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன் சொல்லாம உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன்னு சொல்றான். என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று அவன் சொல்லுகிறான். இரண்டாவதாக பழைய ஏற்பாட்டு விசுவாசிகளை குறித்து எபிரேய புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். நீங்கள் எபிரேய நிருபம் பதினோராம் அதிகாரத்தை வாசித்து பார்க்கும்போது பலரை சாட்சியாக உதாரணமாக அந்த இடத்துல காண்பிக்கப்பட்டு இருக்கும். அதுல முப்பத்தி நான்காவது வசனம் அவர்களை குறித்து இப்படியாக சொல்லுகிறது, அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டய கருக்குக்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவரானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்து. எதனால? விசுவாசத்தினால்.
தங்களுடைய பலவீனத்தை பாராதபடி தங்களுடைய நிலையை அறிந்தவர்களாக கர்த்தருடைய சமூகத்திலே தங்களை, தங்களுடைய பலவீனங்களை, முக்கியமாக தங்களுடைய இயலாமையை ஒப்பு கொடுத்த பொழுது அவர்களை குறித்து இந்த வார்த்தை சொல்லுகிறது, அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டய கருக்குக்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பலன் கொண்டார்கள். அவர்கள் பலவீனர்கள் தான், ஆனால் பலன் கொண்டார்கள். யுத்தத்தில் வல்லவர்கள் ஆனார்கள். அவர்கள் வல்லவர்கள் அல்ல, ஆனால் வல்லவர்கள் ஆனார்கள். கர்த்தருடைய அந்நியருடைய சேனையை முறியடிக்கிற அளவுக்கு அவர்கள் கர்த்தரால் பயன்படுத்தப்பட்டார்கள். இதற்கு என்ன காரணம்? விசுவாசம். ஆண்டவர் மேல வைத்த விசுவாசம். எதை குறித்த விசுவாசம்? தங்களுடைய பலவீனத்தை பாராதபடி இந்த பலவீனத்தை நான் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுக்கும் பொழுது என்னை அவர் பலத்தால் இடைகட்டுகிறார் என்கிறதான விசுவாசத்தோடு ஒப்பு கொடுத்தார்கள்.